சார், இவன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றத தவிர வேற வழியே இல்லை சார். சார் சார் வேணாம் சார், வேணாம் சார், விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் சார் வேண்டாம் சார், விடுங்க சார்.
ராஸ்கல், எங்கேருந்து வந்தது உனக்கு இந்த திருட்டு புத்தி? நல்லா ராஸ்கல்.
சார் தோளுக்கு மேல வளர்ந்த பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்களா சார்?
சார், இவன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸ் கிட்ட அடி வாங்குறதுக்கு பதிலா நானே இவனை அடிச்சு கொண்டுறேன்.
சார் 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 விடுங்க சார்.
ராஸ்கல்.
நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல சார். உங்க முகத்துக்காக நான் அவனை மன்னிச்சு விடுறேன் சார். பரவாயில்ல சார்.
அப்பா, நான் சத்தியமா திருடலப்பா. புத்தி கெட்டு போய் பணத்தை எடுத்துட்டேன்ப்பா. அதுக்கப்புறம் அது தப்புன்னு உணர்ந்து திரும்ப வைக்கலான்னு போனப்பதான்ப்பா மாட்டிக்கிட்டேன். நான் திருடலப்பா, உண்மையிலேயே நான் திருடலப்பா.
சார், அவன் கையும் களவுமா மாட்டினதுல இருந்து இப்படிதான் சார் சொல்லிட்டு இருக்கான். இவன் சொல்றது எப்படி சார் நம்புற மாதிரியா சார் இருக்கு?
சார், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா அருள் சொல்றது உண்மையா இல்ல பொய்யான்னு தெரிஞ்சிருமே.
எனக்கு இது தோணவே இல்லை சார். கரெக்ட், வாங்க போய் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கலாம். ஆன் பண்ணுப்பா.
ஆ okay sir.
சார், உங்க பையன் பொய் சொல்லலை, உண்மைதான் சார் சொல்லியிருக்காரு.
ஆனா அவன் பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. ஆனா பணத்தை திருப்பி வைக்க வந்தேன் அப்படின்னு சொன்னதும் உண்மைதானே சார்?
சாரி சார், நான் இந்த பிரச்சனையை இதோட விட்டுறேன். ஆனா இனிமே நான் இவனை வேலைக்கு வச்சுக்க முடியாது சார். சரியோ தப்போ, அவன் மேல ஒரு முத்திரை விழுந்துடுச்சு. இனிமே நான் அவனை பார்க்கும்போதெல்லாம் சந்தேக பார்வையோட தான் நான் அவனை பார்ப்பேன். வேற யாராவது பணம் திருடனா கூட இவன் மேலதான் எனக்கு சந்தேகம் வரும். அது இணக்கமான சூழ்நிலையா இருக்காது சார். வேலை செய்யற மற்றவங்களுக்கும் இவன் மேல இருக்கிற ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கும் சார். அவனுக்கும் இது தர்ம சங்கடமா இருக்கும், மற்றவங்களுக்கும் இது நெருக்கடியா இருக்கும். நீங்க அவனை கூட்டிட்டு போயிடுங்க சார். சாரி சார், இந்த பிரச்சனையை இதோட விட்டுறேன் சார்.
ரொம்ப நன்றி சார்.
வாங்க சார்.
சார், உங்க ஃபோனை ஆட்டோல மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க. ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. ஃபோனை கொடுக்கலான்னு தான் வந்தேன். வந்த இடத்துல.
பரவாயில்ல, ரொம்ப தேங்க்ஸ்மா. வா ஏறு.
அப்பா, அப்பா, பா, ப்ளீஸ் பா. அப்பா, நான் பணத்தை திருடினது தப்புதான்ப்பா. ஆனா திரும்ப
உன்னுடைய எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை. கொஞ்சம் அமைதியா வா.
மச்சான், பணம் கிடைச்சிரும்லடா.
கிடைக்கும்டா, நம்பிக்கையோட வா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். வா ரமேஷ், உட்காருப்பா.
அண்ணா, நான் ஃபோனில் சொன்னேன்லண்ணா, என் ஃப்ரெண்டு பிரபு, அது இவன் தானே.
ம் ஆ வணக்கம்ப்பா.
வணக்கங்க. வணக்கம் சார்.
என் கூட தானே ஒன்றா ஒர்க் பண்ணுறான்.
அப்படியா?
ஆ,
அமௌண்ட் எவ்வளோ சொன்ன? நாலு லட்சமா?
ஆ ஆமாண்ணா.
ஆ ஆ ஓகே, கொடுத்துருவோம். ஆனால் இன்ட்ரெஸ்ட்டு மற்ற எல்லா இடத்த விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வட்டி எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் நான் அதை கட்டிடுவேன். அதில் எதுவும் பிரச்சனை வராது.
ரமேஷ், என்னோட அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். என்கிட்ட கடன் கேட்டு வர்றவங்கெல்லாம் எப்பவும் வட்டி அதிகமாக இருக்கு, கொஞ்சம் குறைச்சிக்காங்கன்னு சொல்லுவாங்க. சில சண்டை கூட போட்டு போவாங்க. அவங்க கிட்ட பிரச்சனையே இருக்காது, ஆனா திருப்பி கட்டணுங்கிற பயம் இருக்கும். ஆனா அவன் ஃப்ரெண்டு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம வட்டி எவ்வளவு வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றாரு. வாங்குற பணத்தை திருப்பி கொடுத்துருவாரா?
அது வந்து நீங்க கொடுக்க போற பணத்தை வச்சு தான் நான் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு ஏற்பாடு பண்றேன். அது வந்ததும் நீங்க கொடுத்த கடனை கண்டிப்பா நான் வந்து வட்டியோட திரும்ப கொடுத்துருவேன். ரொம்பலாம் டைம் எடுத்துக்க மாட்டேன். அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
நீ என்னப்பா சொல்ற? நம்பலாமா?
அண்ணா நம்பலாண்ணே, இவனுக்கு சொந்தமாக ஆறு கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை விற்க போகிறான். அதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படுதுண்ணே. அதுக்காக தான் வட்டியை பற்றி யோசிக்காம சரின்னு சொல்கிறான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
சரி, நீ சொல்ற நாலு லட்சம் தானே, கொடுத்துருவோம்.
பணம் இப்பவே கிடைக்குமாங்க?
இப்பே கொடுக்கறத பத்தி பிரச்சனை கிடையாது. ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா?
கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான் எனக்கு.
அப்ப நல்லதா போச்சு. உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வரியா? எதுக்காக ஒய்ஃபை கூட்டிட்டு வர சொன்னா, கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் யார் எவ்வளவு பணம் கேட்டாலும் வட்டி கிடைக்குதுன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
கொரோனால பணம் வாங்கின பல பேரு மண்டைய போட்டான். வீட்டுல உள்ளவங்க கிட்ட போய் கேட்டா என்ன கேட்டா கொடுத்த எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப யாரு கடன் கேட்டாலும் கல்யாணம் ஆனவங்களா இருந்தா ஒய்ஃபை கூட்டிட்டு வரணும், கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா அம்மா அப்பாவை கூட்டிட்டு வரணும். நான் கொடுத்த பணம் கைக்கு வரணும்ல.
ம்.
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுதான் கடன் வாங்குறேன்னா ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து கையெழுத்து போட்டு பணம் வாங்கிட்டு போ.
டேய், அண்ணன் தான் சொல்றாருல மச்சான், ஒய்ஃபை கூட்டு வந்து கையெழுத்து போட்டு வாங்கிக்கோ.
சரிங்க சார், எப்போ கூட்டிட்டு வரணும்?
இப்போ நான் வெளியே கிளம்புறேன்.
ம்.
சாயங்காலம் ஒரு ஆறு மணி போல வந்து பணத்தை வாங்கிட்டு போ.
ஆ சரிங்க சார்.
ஆ வரண்ணா,
ஆ
வரேன் சார்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ பணத்துக்கு நீ தான் பொறுப்பு. வாங்க.
நன்றி சார்.
மச்சான், நீ வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃபை கூட்டு வந்துரு, நான் கூட தேவையில்லடா, அண்ணன் பணம் கொடுத்துருவாரு.
ஆ ஆ இப்படி ஒரு உதவி பண்ணதுக்கு ரொம்ப thanks மச்சான்.
டேய் என்னடா இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிட்டு வா போலாம்.
உட்கார்றா.
அப்ப நான் கொடுக்குறேன்.
ஒண்ணு வேணாம், நீ போ போ. இந்த மீனாட்சி.
ஆ ஆ ம் ஆ சார் சொல்லுங்க சார்.
மீனாட்சி. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன சார் சொல்லுங்க.
நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்கூடாதுமா.
என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, என்னன்னு சொல்லுங்க.
காஃபி ஷாப்ல நடந்த விஷயம், என் பையன் மாட்டிக்கிட்டது, நான் அவனை அடித்தது, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு முதலாளி சொன்னது, இது எதுவுமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது. வைஷுவுக்கும் வேற யாருக்கும் தெரியாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கூட பிறந்தவன் இப்படி பண்ணிட்டானேன்னு தெரிஞ்சா வைஷுவுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவன் பண்ண தப்பு வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு பார்க்குறேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, பேச்சு வாக்கில் அப்படி இப்படி தெரிஞ்சதுன்னா வீட்டில் யாரும் அவனை மதிக்க மாட்டாங்கம்மா. அவன் ரொம்ப சங்கடப்படுவான்.
அப்போ தப்பு பண்ணா வெளியே தெரியாத மாதிரி மறைச்சு வச்சுக்கிட்டு உங்களை மாதிரியே நல்லவனா நடிக்கணும்ல.
அதுக்காக தான் சொல்கிறேன், காஃபி ஷாப்பில் நடந்த விஷயம் எதையும் ப்ளீஸ்.
நான் சொல்லலைன்னா மட்டும் உன் பையன் திருட இல்லைங்கிற விஷயம் தெரியாம போயிடுமா?
என்னம்மா எதுவுமே சொல்லாம அமைதியாக இருக்க?
ஆ சரிங்க சார், நான் சொல்ல மாட்டேன்.
இல்லைம்மா, சொன்னா அவன் மேலே தப்பான அபிப்பிராயம் வந்துருமேங்கிற ஒரு பயம்தான். இது தெரியாத வரைக்கும் அவன் ஒரு நல்ல பேரோடு இருந்துட்டு போட்டுமேம்மா.
ம் சரிங்க சார், நான் சொல்ல மாட்டேன் சார்.
ரொம்ப thanks Meenakshi.
ஐயோ சார்.
நம்பிக்கை துரோகம் பண்றது, திருடுறது, பொய் சொல்றது, மொத்தமே அவன் தப்பா தான் சார் இருக்கான்.
வாஷிங் மிஷினுக்குள்ள ஏதோ ஒரு காயின் விழுந்திருக்குப்பா. அதை எடுக்க நூறு இருநூறு கேட்கலாம். ஏதோ ட்ரம் போயிடுச்சுன்னு இந்த ஃப்ராடு பத்தாயிரம் ரூபாய் கேட்டிருக்கான்பா.
வைஷு.
அப்பா, இதோ வரேன்ப்பா.
அப்பா.
அருளை கூப்பிடு.
சரிப்பா.
தாத்தா இங்க பாருங்க, இந்த கேம் சூப்பரா இருக்கு.
டைம் ஆச்சு கங்கா, எவ்வளவு நேரம் ரெடி ஆயிட்டு இருக்க? நம்ம என்ன ஃபங்க்ஷனுக்கா போறோம்? வட்டிக்கு கடன் வாங்க போறோம். சீக்கிரம் கிளம்பு.
நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டாதான் அந்த பணம் கிடைக்கும். ஜாமீன் கையெழுத்து போடுறவங்க பரதேசி மாதிரி வந்தா பணம் கொடுப்பாங்களா? கடன் வாங்குறப்போ கடன் கொடுக்கறவங்களுக்கு அவங்க கொடுத்த பணம் திரும்பி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கும். அப்படி கெத்தா போகணும்.
சரிம்மா, என் போன் எங்க?
ஆகாஷ் வச்சிருக்கான். சரி கிளம்பலாம் வாங்க.
சீக்கிரம் வா. ஆகாஷ்மா, அப்பா போன் கொடு, ஒரு முக்கியமான வேலையை வெளியே போறோம்.
அப்பா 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 ஒரே ஒரு கேம்பா அப்பா.
டேய் போனை குடுறா.
பிரபு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உட்கார்.
அப்பா ஒரு முக்கியமான வேலையா வெளியே போறோம், அதான்.
அதை விட இது முக்கியமான விஷயம், உட்கார்.
மாமா, அவர்தான் வெளியே வேலை.
ஏன்பா, நான் ஃபைனான்சியர் குருமூர்த்தி பேசுறேன்.
ஐயோ
பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போன்னு சொன்னல, எப்போ வர்ற? இந்த குருமூர்த்தி வட்டி பிசினஸ்ல பணத்தை வச்சுக்கிட்டு யாருக்காக வெயிட் பண்ணது இல்ல. உனக்கு ரெக்கமெண்ட் பண்ண ரமேஷ் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன், அவனுக்காக தான் ஃபோன் பண்ணேன். ஹலோ, என்ன பதிலே காணோம்? நாலு லட்சம் வேணும்ல? ஹலோ, என்னப்பா நான் பேசிட்டே இருக்கேன், பதிலே காணோம்.
குடுறா. சார் வேணும் சார், வந்துட்டு இருக்கேன், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
இருடா கண்ணா.
ஜாமீன் கையெழுத்து போட உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வர்றல.
அவங்களையும் கூட்டிட்டு தான் சார் வந்துட்டு இருக்கேன், வந்துருவேன் சார். கங்கா வா போலாம்.
டேய் நெல்லு, அந்த குருமூர்த்தியை பத்தி எனக்கு தெரியும். அவன் சாதாரணமா யாருக்கும் கடன் கொடுக்க மாட்டான். பெரிய அமௌண்ட்டா கொடுக்கறான்னா அதுக்கு ஈக்குவலான ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு பார்த்து தான் கொடுப்பான்.
ஏற்கனவே நீ வாங்கின கடனை திருப்பி கொடுக்காதனால்தான் கடன்காரன் வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ணிட்டு போயிருக்கான். உன் தம்பி அவன் ஃப்ரெண்டோட போனை வாங்கி வச்சிருக்கான், அதையும் அந்த கடன்காரன் புடிங்கிட்டு போயிட்டான். அந்த கடனையே அடைக்க முடியாம நீ இன்னும் தவிச்சிட்டு இருக்க. இப்ப நாலு லட்சம் ரூபாய்க்கு உனக்கு என்ன தேவை? ஜோடியா கிளம்பிட்டீங்க கடன் வாங்க. டேய், நான் உங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா தானே வளர்த்தேன், நீங்களும் நல்லபடியா தான் வளர்ந்தீங்க. இப்ப ஏன்டா திடீர்னு புத்தி இப்படி போகுது? செய்யற தொழில நேர்மை வேணும், வேலை செய்யற இடத்துல உண்மையா இருக்கணும். ஆனா ரெண்டு பேருமே அதை மிஸ் பண்ணிட்டீங்கடா. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. உங்க ரெண்டு பேருக்கும் ஏன் இவ்வளோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. பணம் இல்லாத வாழ்க்கை கிடையாது, ஆனா பணமே வாழ்க்கையாயிடாது, அதை புரிஞ்சுக்கணும். வைஷு, பீரோல என்னோட ஹேண்ட்பேக் இருக்கு, எடுத்துட்டு வா.
அப்பா. சரிப்பா.
கொடு. இதுல அஞ்சு லட்சம் ரூபா பணம் இருக்கு. இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு உங்க கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு பிரச்சனைகளை இத்தோட முடிச்சுக்கங்க.
தாத்தா.
வாடா செல்லம்.